அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்த குர்ஆன் புத்தக வடிவிலான குர்ஆன் கிடையாது. எழுத்து வடிவில் அல்லாஹ் குர்ஆனை கொடுக்கல, ஓசை வடிவில் தான் நபிகள் நாயகத்துக்கு கொடுத்தான். நாங்க என்ன சொல்றோம், நாங்கள் எதை உறுதியாக நம்புறோம்? அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு எந்த குர்ஆனை கொடுத்தானோ ஓசை வடிவில் அல்லாஹ் குர்ஆனை கொடுத்தானே, அதுல எந்த விதமான பிழைகளும் கிடையாது, எந்த விதமான தவறுகளும் கிடையாது. அனைத்து விதமான தவறுகளை விட்டும் அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு வழங்கிய குர்ஆன் நீங்கியது, எல்லா விதமான தவறுகளை விட்டும் நீங்கியது என்று நாங்கள் உறுதியாக நம்புறோம். ஆனா அது மனிதர்கள் பிரதி எடுத்துக்குவாங்களே தங்களுடைய வசதிக்கு, மனனம் செய்வதற்கு, ஏனைய மக்களுக்கு போதனை செய்வதற்காக. அதை பிரதி எடுக்கும் போது மனிதர்கள் சில வார்த்தைகளை தவறாக எழுதியிருக்கிறார்கள், அதிலையும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் மனிதர்கள் எடுத்தெழுதிய அந்த தவறு இருக்குது, இது அல்லாஹ்வை சாராது, இது அல்லாஹ்வுடைய குர்ஆனை அவமதிப்பதாக ஆகாது, அல்லாஹ்வுடைய அவனுடைய கண்ணியத்திற்கு களங்கம் கற்பிப்பதாக ஆகாது என்று சொல்றோம்.
ஓசை வடிவில் வந்துச்சா புத்தகமாக வந்துச்சான்னு சொல்லி இப்ப நம்ம அது சம்பந்தமா விவாதம் பண்ணல. எழுதப்பட்ட குர்ஆன், அந்த எழுதப்பட்ட குர்ஆனில் எழுத்து பிழை இருக்கிறதா, அதை ஒழுங்கான முறையில் நீங்க நிரூபிக்கணும். எழுதப்பட்ட குர்ஆனில் எழுத்து பிழை இருக்கிறதா, இது சாதாரணமான விஷயம் அல்ல. இது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எழுதப்பட்ட குர்ஆன்ல எழுத்து பிழை இருக்குன்னு சொல்றது நச்சு கருத்து இல்லையா, அது யூத கருத்தும் இல்லையா, இது நல்ல மூமினுடைய கருத்தான். இதுவரைக்கும் யாராச்சும் ஒரு மூமின் அதை சொன்னாரா? முத முதல்ல இந்த கருத்தை சொன்னது யகூதி தாங்க. முத முதல்ல குர்ஆனில் எழுத்துப்பிழை இருக்கிறது என்ற கருத்தை சொன்னது ஒரு யகூதி தான். இது தெளிவான முறையில் ஆதாரம் இருக்கிறது. மட்டுமல்ல, இவங்க எதை எதெல்லாம் குர்ஆன்ல சாட்டு போட்டிருக்காங்களோ எழுத்து பிழை இருக்கிறது என்று சொல்லி அதையெல்லாம் பிழை என்று சொன்னது யகூதி தான். அதையெல்லாம் பிழை என்று சொன்னது யகூதி தான். அப்ப இது யகூதியினுடைய கருத்து இல்லை என்று இங்கே உங்களிடத்தில் சொன்னாலும் அது யகூதியினுடைய கருத்து தான் என்பதை நாங்கள் ஆதாரமாக நிரூபிக்கிறோம். கேட்ட தரோம். அப்போ குர்ஆனில் எழுத்து பிழை இருக்கிறது என்பது யூத கருத்து தான், நச்சு கருத்து தான். சரி, குர்ஆனில் பிழை இருக்கிறது என்பதற்கு இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் என்ன? அதை நம்ம நடுநிலையா பார்க்கணும். ரொம்ப வேடிக்கையா இருக்கும். குர்ஆன்ல எழுத்து பிழை இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒழுங்கான முறையில் ஆதாரத்தை சமர்ப்பிக்கணும். அதை விட்டு போட்டு குர்ஆன் என்பது ஓசையில் வந்ததா புத்தகமாக வந்ததா அது விஷயமா அடிக்கிட்டு போறாங்க. குர்ஆன் எழுதப்பட்ட குர்ஆனில் எழுத்தர்கள் சஹாபாக்கள் எழுதிய அந்த எழுதப்பட்ட குர்ஆனில் பிழை இருக்கிறதா என்பதற்கு என்ன ஆதாரத்தை வைத்தீர்கள்? ஒரு ஆதாரம் வைக்கல. இவங்க வைக்கக்கூடிய ஆதாரம் என்ன தெரியுமா? ரொம்ப யோசித்து பார்த்தாலும் ரொம்ப சிரிப்பா தான் இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், இவங்க வைக்கக்கூடிய முறையை சொல்றேன். சத்திய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வந்து அந்த சத்திய கருத்தை அசத்திய கருத்தோட கலந்துருவாங்க. சத்திய கருத்தை அசத்திய கருத்தோட கலந்து சத்திய கருத்தை மறைத்து அசத்தியத்தை நிலைநாட்டுறாங்க. இது நடக்குது. உங்களுக்கு ஏற்ப ஒரு சந்தேகம் வரலாம், அது எப்படி சத்திய கருத்தை அசத்தியத்தோட கலக்க முடியும், சத்தியத்தை மறைக்க முடியும், அசத்தியத்தை நிலைநாட்ட முடியும் என்றெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். அல்லாஹ் சொல்கிறான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ ஹக்க வ அன்தும் தஅலமூன். சத்திய கருத்தை அசத்தியத்தோடு கலந்து சத்தியத்தை மறைக்காதீங்க என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த முறையைத்தான் கையாளுகிறார்கள். குர்ஆனை எழுதினது அல்லாஹ் இல்ல, அல்லாஹ் வந்து புத்தக வடிவில தரல. இது உண்மையான கருத்தா இல்லையாங்க? குர்ஆன் புத்தகம் அல்லாஹ் தரல, எழுதுனது அல்லாஹ் கிடையாது. இது உண்மையான கருத்து தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுனாங்களா? அவங்களும் எழுதல. இது உண்மையான கருத்து தான். எழுதுனது யாரு? சஹாபாக்கள். இதுவும் உண்மையான கருத்து தான். சஹாபாக்கள் மனிதர்கள் தான் என்று சொல்றாங்க. இதுவும் உண்மையான கருத்து தான். சஹாபாக்கள் மனிதர்கள், மனிதர்கள் என்று சொன்னால் கவனக்குறை வரும், மறதி வரும். இப்ப மனிதர்கள் சொன்னா கவனக்குறை வருமா என்ன, மறதி வருமா என்ன? இதுவும் உண்மைதான். சஹாபாக்கள் மனிதர்கள் தானே, அதனால கவனக்குறைவா தப்பா எழுதி போட்டாங்க. இதுதான் பாத்தில்.